Hi friends, welcome to Hyderabad Tamil கண்மணிகள். Friends, இங்கே வந்து இப்போ டைமு வந்து ஆறு மணி ஆகுது. என் ஒய்ஃப் இன்னும் தூங்கிட்டே இருக்கிறாங்க. என் பேபி ஆனால் எழும்பிட்டா பாருங்கள், வீடியோவில் தெரியுதா? நான் இப்போ வந்து பால் மார்க்கெட்டுக்கு போகிறேன் பால் வாங்குறதுக்கு. அவள் எழும்புறதுக்கு முன்னாடி நான் பால் வாங்கி காஃபி போட்டுக்கிட்டு அவளை எழுப்பலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நான் இப்போ பால் மார்க்கெட்டு போகிறேன். இதுதான் எங்கள் வீட்டு ஸ்டெப்பு. நான் இப்போ ஸ்டெப்பில் இறங்கி கீழே போயிட்டே இருக்கிறேன். நம்ம இப்போ ரோட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் எங்கள் வீட்டு தெரு. பாருங்க, நம்ம இப்போ இந்த ரோட்டில் தான் போக போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பால் மார்க்கெட்டுக்கிட்ட வந்தாச்சு. இதுதான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பால் மார்க்கெட்டு. அங்கே ஒரு லேடிஸ் தெரியாங்கல்ல, அதுதான் எங்கள் வீட் வீட்டு பக்கத்தில் உள்ள பால் மார்க்கெட்டு. நான் இப்போ அங்கே தான் போய் பால் வாங்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள பால் மார்க்கெட்டு. நான் இங்கே பால் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இந்த அங்கிள்கிட்ட தான் நான் டெய்லியும் பால் வாங்குவேன். பாருங்கள் எவ்வளோ பால் இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே நீங்கள் மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து evening night nine o'clock வரை இங்கே வந்து பால் கிடைக்கும். எனி டைம் பால் கிடைக்கும். நான் இப்போ வந்து ரெண்டு பாக்கெட் பால் வாங்க போகிறேன். விஜயா தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பால் வாங்கியாச்சு. நம்ம மறுபடியும் வீட்டுக்கு போகிறோம். பால் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நான் டோரை வெளியே லாக் பண்ணிட்டு தான் போனேன். ஏன்னா பேபி முழிச்சிருந்தால டோரை லாக் பண்ணாமல் போனால் பேபி வெளியே வந்துடுவா. அதனால் டோரை லாக் பண்ணிட்டு தான் பால் வாங்க போனேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒய்ஃப் எழும்பிட்டாங்கன்னு நினைக்கேன். ஐயையோ, அவங்க எழும்புறதுக்கு முன்னே நான் பால் போட்டு கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் எழும்பிட்டாங்கன்னு நினைக்கேன். சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
எழும்பிட்டியா?
ஆ?
எழும்பிட்டியா?
ஆமா.
ஐயா ஐயே, நான் எலும்பை முன்ன நான் உனக்கு பால் போட்டு தரலாம்ல நான் நினச்சேன்.
ஏன்? இவ பாப்பாவுக்கு பசி போல இருக்குது, எழுந்துட்டா.
ஓ, அவ எழுப்பிட்டாளா அவனைய?
ம். டயர்டா இருந்துச்சேன்னு தூங்கினேன் நானு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
அவளுக்கு பசி எடுத்துச்சா, அதான் எழுந்து அவளுக்கு பால் ஆத்திட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, நான் ஒய்ஃப் எழும்புறதுக்கு முன்னாடி நான் அவளுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்கலான்னு நினச்சேன், பால் போட்டு கொடுத்து. ஆனால் எல்லாமே கொலாப்ஸ் ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு இன்னொரு வீடியோ நீங்கள் பார்க்கலாம், ஹைதராபாத்தில் நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு. Okay friends, bye.